Welcome to Mudhal Naal channel. நம்ம வந்து ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஐம்பொன் பேங்கிள்ஸு, செயின் அது மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த பேங்கிள் மல்டி கலரில் இருக்குது. இந்த வீடியோவில் எல்லாமே நம்ம ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். Dollars, chain, earrings, bangles, plain bangle, stone வச்ச பேங்கிள் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில்.
சரி, ஏன் ஐம்பொன் மட்டும் தான் பார்ப்பியா?
ஐம்பொண்ணுக்காக தான் இது. ஐம்பொன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இப்போ ஆன்லைன்லலாம் பயங்கரம் ட்ரெண்டிங்கில் போகுது. ஐம்பொண்ணுனா எல்லாரும் பாரு, வீடியோவில் ஐம்பொன் தான் கலெக்ஷன்ஸ் காட்டுறாங்க.
சரி, பேங்கிள்ஸ்லாம் ஏன் அதனால டல்லாக தெரியுது?
இது அப்படி தான். இந்த பேங்கிள்ஸ் பிளெயின் பேங்கிள் வந்து ஐம்பொன் வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் தான். இது நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் அந்த ஷைனிங் வரும்.
யூஸ் பண்ண பண்ண ஷைனிங் வருமா?
ஆமாம், அந்த விதமான ஒரு பேங்கிள் இது. இது ஐம்பொண்ணு தான் அது. இதெல்லாம் வந்து இயரிங் கலெக்ஷன், ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச இயரிங் கலெக்ஷன்.
நான் உனக்கு கோல்டுலேயே வாங்கி தரேன்றேன், கேட்க மாட்டேற. நீ ஐம்பொன் தான் வாங்கணும்னு வர. கோல்டில் வாங்கிக்கிறியா? வரியா? சொல்லு.
ஆ வாங்கிக்கிறேன், வா போகலாமா, இப்படியே கிளம்பிடலாமா? நம்ம கோல்டில் ஸ்டோன் வச்சு வாங்குறது வேஸ்ட் நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ நம்ம இது மாதிரி ஆசைக்கு வந்து இப்படி வாங்கி யூஸ் பண்ணிடலாம்.
ஆ, ஏன்னா நல்ல வேளை இப்படி சொன்னேன், இல்லைன்னா என்கிட்ட வந்து கோல்டுலேயே
ஓகேவா? நீ எனக்கு பிளெயினாக வாங்கி கொடு, கோல்டு இல்லை ஸ்டோன் இல்லாமல்.
கோல்டில் இல்லாமல் கோல்டுலேயே வேணும்.
கோல்டுல வாங்கி கொடு, ஸ்டோன் இல்லாமல்.
ஓ, ஸ்டோன் இல்லாமல்.
ஸ்டோன் வச்சு கோல்டில் வாங்கினா நமக்கு இது கிடையாதுல.
ஆ, வேஸ்டேஜ் அந்த இதெல்லாம் போயிடுது.
அதெல்லாக்க இப்படி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து two fifty, two seventy, three hundred ரேஞ்சிலேருந்தே வந்து இயரிங்ஸ் கம்பல் ஸ்டார்ட் ஆகுது.
கம்மல்,
த்ரீ ஹண்ட்ரட் டென் ருபீஸ் தான் இது. ஒயிட் வித் பிங்க் ஸ்டெட்டு.
இந்த கம்மல்லாம் நீ போடலாமா?
நான் போட மாட்டேன்.
பெரியவங்க உன்ன மாதிரி.
பெரியவங்க என்ன மாதிரி பெரியவங்கள பெரியவங்க நான் இந்த மாதிரி கம்பல் போட்டுக்கிறேன்.
ஓ, இந்த மாதிரி ஜிமிக்கி மாதிரி.
ஆமாம் ஆமாம். இது ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன். இது சின்னதாக இருக்கிறது எல்லாமே three hundred, three ten, three twenty ரேஞ்சில் வருது. கொஞ்சம் பெருசுலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வருது. இது த்ரீ டென் ருபீஸ் தான். இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் இதை நான் வாங்க போகிறேன்.
அப்போது இது வாங்கிடுறல இந்த செட்டு.
ஆமாம், இது ரொம்ப அழகாக இருக்குது.
ஓகே,
இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம வந்து கல்யாணத்துக்கு இல்லை ரிசப்ஷனுக்கு அது மாதிரிலாம் பொண்ணு போகிற மாதிரி பெருசாக இருக்கிறது. ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருக்கீங்க. Five seventy rupees. கீழே ஹேங்கிங்கை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோன்லேயே தான் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். இது ஸ்டெட் மாதிரி கொடுத்துட்டு கீழே ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே ஐம்பொன்னா?
இது எல்லாமே ஐம்பொண்ணு.
ஓகே, ஐம்பொன்னுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இது மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வாங்க போகிறேன் இப்போது.
ஆமாம்,
பேங்கிள்ஸ் எடுத்திருக்கியா அப்போ ஒன்று?
பேங்கிள்ஸ் எடுக்கலாம், என்கிட்ட பேங்கிள்ஸ் இருக்குது. இயரிங்கு, டாலர் செயின்.
ம்,
ம் ஓகேவா?
நான் கோல்டில் வாங்கி தரேன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேற, இதுலேயும் வாங்கிடலான்ற.
எல்லாரும் திட்ட போகிறாங்க கமெண்ட்ஸில், கோல்டில் வாங்கி தராரு, நீங்கள் ஏன் இதை வாங்குறீங்கன்னு.
ம்,
எனக்கு தானே தெரியும். இது எல்லாமே இந்த பாக்ஸில் இருக்க எல்லாமே வந்து டாலர், ஐம்பொன் டாலர். இது இது five seven hundred thirty rupees நம்ம கையில் வச்சுருக்கிற டாலர். இது வந்து இது ரேட்டு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. கீழே ஹேங்கிங்கும் ஒயிட் ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேயே செயின் இருக்குது. நம்ம இங்கேயே வந்து இதை வந்து மாட்டிக்கிட்டு போயிடலாம். நமக்கு பிடிச்ச டாலர் எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே ஐம்பொன் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெருசுலேருந்து சின்னது கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாம், அந்த செயின் ஒன்று எடுத்தல, அதோட இது மாட்டிடலாம்ல இதை?
ஆமாம், மாட்டிடலாம்,
ஓகே, அது கேட்டியா? இதுமா இங்கேயே.
இங்கேயே மாட்டி தந்துடுறாங்க.
ஓகே,
ஓகேவா? செவன் தேர்ட்டி ருபீஸ். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுலாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே. இந்த டாலருடைய ரேட் எவ்வளோ நீ சொல்லிட்டேன்னு நினச்சிக்கேன்.
Thousand six hundred.
ஆ thousand six hundred மட்டும் இல்லை, twenty five rupees, thousand six hundred twenty five rupees இந்த பெரிய டாலரு.
ம் ம்
ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பின்னாடி வந்து க்ளோஸில் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஸ்டோன் வந்து விழறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இது இது வந்து முத்தில் இருக்குது. முத்து ப்ளஸ் வந்து பிங்க் கலரில் ஸ்டோனு, கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கும் ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. Six hundred twenty five rupees. கொஞ்சம் மிடில் சைஸ்லாம் six hundred seven hundred eight hundred, பெருசுலாம் தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்குங்க.
ம்
ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனு. ஆனால் இந்த மாதிரி டாலர் கலெக்ஷன்ஸ் வந்து ஐம்பொன் வந்து நான் இது வரைக்கும் பார்க்கவே, நான் கடையில் எங்கேயுமே பார்த்ததில்லை.
ஓ, இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சரி, இப்போ இதில் நிறைய டாலர் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அதனால் எல்லாத்தையும் நோண்டி உள்ளே இருந்து எடுத்து பார்த்துட்டு தான் மறு வேலையே இருக்குது.
ஓகே, இதில் எப்படியும் இப்போ ரெண்டு டாலர் எடுப்பியா இப்போ?
ரெண்டு டாலர்லாம் எடுக்க மாட்டேன், ஒரு டாலர் தான் எடுப்பேன்.
ஒரே டாலர் எடுக்கிற. ஓகே, ஒரு டாலரு ஒரு செயின் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது சின்ன செயின் டாலருங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ். இது ஸ்மாலாக இருக்குது, நம்ம சின்ன செயினுக்கெலாம் போட்டுக்கலாம், மெலிசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ்.
அப்போ இந்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கோ.
ஆஹா, வாங்கினா பெருசு இல்லை.
ஆ
அந்த கம்பல் எடுத்து வச்சுருக்கேன் பார், அந்த பிடிச்சிருக்க கம்பலை வந்து தூக்கி வந்தாச்சு.
ஆ
த்ரீ ஹண்ட்ரட் டென் ருபீஸ் அந்த கம்பல்.
தூக்கின்னு வந்துட்டேன்னா அங்கே காசு கொடுக்க மாட்டியா இப்போ?
அதெல்லாம் கொடுப்பேன் கொடுப்பேன். செவன் not five rupees இந்த டாலர் கலெக்ஷன்ஸு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இந்த டாலர் கலெக்ஷன்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா அழுத்தமாகவும் படிஞ்சிருந்தது, குட்டி குட்டி கல்லாகவும் இடுக்கமாகவும் இருந்தது. சில ஷாப்பில் உங்களுக்கு கல் வந்து தூர தூரமாக இருக்கும். இதில் வந்து நல்லா இடுக்கு இடுக்கமாக வச்சுருந்தாங்க கல். எவ்வளோ டாலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாரு.
ம் டாலர்ஸ்லேயே டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருக்குல்ல, தாமரை அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்குது டிசைன்.
ம் ஆமாம், தாமரை சொன்னோன்னே தாமரை வந்துருச்சு.
ம்
பெரிய தாமரை, சின்ன தாமரை, அப்புறம் வந்து சாமி ஃபோட்டோ போட்ட மாதிரியும் எல்லா விதமாகவும் இருக்குது இங்கே.
ம் ஆ டக்கு
இது என்ன சொல்ல எனக்கு டக்கா. ம் இது எல்லாமே செயின் கலெக்ஷன்ஸு.
டக்கு கூட சொல்ல மாட்டாங்க, அன்னப்பறவை சொல்லுவாங்க. அன்னம். இந்த செயின்லாம்
இந்த செயின் வாங்கி நம்ம டாலர் அங்கேயே வந்து போட்டுக்கலாம்.
இது எல்லாமே ஐம்பொன் தான்.
இதுவும் வந்து ஐம்பொன் தான். Four fifty rupees, six hundred rupees எல்லாமே இருக்குது.
ம்
Twenty four inches, thirty inches, thirty six inches மூணு சைஸ்லேயுமே இருக்குது இங்கே.
இதில் உனக்கு பெரிய சைஸ் தானே செட் ஆகும்.
எனக்கு தேர்ட்டி போதும். தேர்ட்டி சிக்ஸ் வந்து கொஞ்சம் லாங்காக இது வரைக்கும் வருது கீழே.
ம்
சொன்னால் தேர்ட்டி இன்ச்சஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்க போகிறேன். அடுத்து இதெல்லாம் வந்து செயின் வித் டாலர் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து பிளெயின் டாலராக இருக்கிறது எல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸ்டோன் வைக்கிறது எல்லாமே nine hundred thousand thousand two hundred ரேஞ்சில் இருக்குது. ஆனால் ஸ்டோன் வச்ச டாலர் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது இப்போது.
ம்
சரியா? இதெல்லாம் வந்து பிளெயினாக டாலர் வித் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது இங்கே.
இப்போ நம்ம ஆன்லைனில் பார்த்து வாங்குறத விட இந்த மாதிரி நேரில் பார்த்து வாங்கினா நிறைய டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு தெரியும்.
நேரில் ஆமாம் ஆமாம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் நம்ம பார்த்து வாங்கலாம். கல் விழுந்துச்சா, மிஸ் ஆயிடுச்சா, ஸோ எல்லாமே இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கலாம்.
ம்
இப்போ வந்து ஆன்லைனில் நிறைய சேனலில் வந்து இதுதான் போடுறாங்க.
ம்
என்ன போடுறாங்க? ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து நிறைய வந்து ஐம்பொன் தான் நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்குது.
ஐம்பொண்ணு.
ஸோ அதனால தான் இப்போ வந்து ஐம்பொன் கலெக்ஷன் எங்கே கிடைச்ச உடனே உங்களுக்கு வந்து டப்புன்னு நான் போய் வீடியோ எடுத்துட்டேன். சரியா?
ஓகே, வீடியோ எடுத்துட்டேன். அதே சமயம் அங்கே ஒரு மூணு நாலு பீஸும் எடுத்துருக்குது. இப்போது பின்னாடி மறைச்சி வச்சுருக்க, எடு அதை.
அப்படியா? காட்டவே இல்லை வீடியோ இல்லை.
அதை எடுத்துட்டு பில்லில் போடு. எவ்வளோ அமௌண்ட் வருதோ நீயே கொடுத்துட்டு வா.
ம், நானே
நான் வந்து கொடுக்க மாட்டேன். நான் ஒன்லி கோல்டு மட்டும் தான் வாங்கி தருவேன்.
ம் சரி, ஓகே. இதோட வந்து இந்த ஐம்பொன் கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.